பாப்பா உன்னை எதுக்குடி இந்த யூனிவர்சிட்டியில் போய் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுக்கிறாங்கன்னு கேட்டேன். அவ கூட நீங்கள் யாருமே பேசி ஜெயிக்கவே முடியாது, அவள் வந்து அந்த கூப்பிட்டாங்கல்ல அவங்கள போய் கேளு அப்படின்ட்டு போயிட்டா. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இவளை ஏன் கூப்பிட்டா, அதுவும் லெவன்த்து படிக்கிற பொண்ணு அப்படின்னு. அப்போ நான் யோசித்து பார்த்தேன், இவளை எது கூப்பிட்டாங்க அப்படின்னா, அவ வந்து எயித்து படிக்கும்போது ஆயிஷா அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற ஒரு குறு நாவலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தான். அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு அவள் பண்ணது. ஆனால் எனக்கு அது குறு குருன்னு இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு காரில் புறப்பட்டு திண்டுக்கலுக்கு புறப்பட்டோம். நல்ல மழை. இந்த மழையில் ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான ஒரு கார் பயணம் தொடங்கியது. நண்பர்களே, ஒரு அப்பாவோடு சேர்ந்து ஒரு நீண்ட தூரம் பஸ்ஸிலேயோ நடந்தோ ஒரு காரிலோ போகாத, இதுவரையிலும் போகாத இருக்கிற பெண்களோ அப்பாக்களோ தயவு செய்து அந்த வாய்ப்பை மட்டும் வாழ்க்கையில் தவற விட்டு விடக்கூடாது என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக அந்த பயணத்திற்கு அம்மாவை தயவு செய்து அழைத்து கொண்டு போகவே கூடாது. நான் அப்பாவுக்கும் மகளுக்குமான ரகசியங்கள், அப்பாவுக்கும் மகளுக்குமான பிரியங்கள் ஏதோ ஒரு வகையில் அம்மாக்களால் தடைபடுகிறது. ஆனால் நான் அம்மாக்கள் பிரியம் இல்லாதவன் சொல்ல, அம்மா யார் கூட போகணும்னு நான் சொல்றேன். ஆனால் அப்பாவோடு மகள் மட்டும் போகணும். அப்படி ஒரு பயணம் எனக்கு வாய்த்தது. ஒரு பத்து கிலோமீட்டர் போன உடனே நான் என் பொண்ணுகிட்ட கேட்டேன், பாப்பா இப்பயாச்சும் சொல்லு, உன்னை எது கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அவ வந்து அப்போதான் மெதுவாக ஆரம்பிச்சாங்க. அப்போ கூட அவ என்னை ஏன் கூப்பிட்டாங்கன்னு சொல்ல, அவ கேட்டா, அப்பா நீ தாஸ்தாவ்ஸ்கியோட எத்தனை புத்தகங்கள்லாம் படிச்சுக்கிற அப்படின்னு கேட்டா. நான் ரெண்டு நாவல் மூணு நாவல் படிச்சிருப்பேன் தமிழ்லன்னு சொன்னேன். அவ சொன்னா, நான் வந்து இங்கிலீஷ்லேயே தாஸ்தாவ்ஸ்கியுடைய எல்லா படைப்புகளையும் படிச்சுக்கிறேன் தெரியுமா உனக்குன்னு கேட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறோம், பக்கத்து பக்கத்து ரூம் தான் எங்களுக்கு. என் பொண்ணு என்ன படிக்கிறா என்னவா இருக்கிறான்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய இடைவெளி ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்குது. நாம நினைச்சுக்கிறோம் நம்ம பொண்ணு தான், நாம நினைக்கிறதா அவ செய்வான். இல்லை, அவளுடைய உலகம் வேறு மாதிரியாக இருக்கிறது. அந்த பயணம் முழுக்க முடிகிற போது கிட்டத்தட்ட அவள் ஒரு இருபது எழுத்தாளர்களுடைய பெயர்களை எனக்கு சொல்லிக்கொண்டே வந்தால், நான் இந்த மேடையில் வெட்கமில்லாமல் சொல்கிறேன், இருபது பேர்ல ஒரு பேர் கூட எனக்கு தெரியாது. நான் முழுக்க முழுக்க தமிழில் படித்து தமிழில் வாசித்து தமிழில் வளர்ந்த ஒரு வாசிப்பாளர். அவளுடைய ஜெனரேஷன்ல ஆங்கிலத்தில் வாசிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் அவளுக்கு கிடைத்திருக்கிறது. அப்புறம் அந்த விழாவை காலையில் பதினோரு மணிக்கு தொடங்கினார்கள். அவள் தான் ஃபர்ஸ்ட். ஒரு மணி நேரம் அவள் பேச வேண்டும், அடுத்து ஒரு மணி நேரம் நான் பேச வேண்டும், முக்கால் மணி நேரம் அவள் பேசிவிட்டு பதினைந்து நிமிடம் கேள்வி பதில் கொடுக்க வேண்டும். அவள் பேசினதை கேட்ட ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் எழுந்துச்சி, மானசி நீ சொல்றத பார்த்தா கிளாஸ் ரூமே வேணான்னு சொல்றியா என்று கேட்டார்கள். பயங்கரமான ஒரு வெடிகுண்டு வைக்கிற மாதிரியான கேள்வி அந்த கேள்வி. அவ என்ன சொல்ல போறான்னு நான் பயந்தப்போ அவ சொன்னா, அஃப்கோர்ஸ் ஆண்டி, எதுக்கு கிளாஸ் ரூம் அப்படின்னு கேட்டா. அந்த அம்மா கோச்சின் வெளியே போயிட்டாங்க. ஒரு லெவன்த்து படிக்கிற பொண்ணு கிளாஸ் ரூமே வேணாம் அப்படின்னு வேற மொழிகள்ல சொல்றாளே அப்படின்னு அவங்க கோச்சின் வெளியே போயிட்டாங்க. ஆனால் அவள் அதற்கான நியாயத்தை அடுக்கிக் கொண்டே போனாள். கல்வி என்பது வெறும் போதிப்பதை கேட்பது இல்லை, அது கற்றல். அது யார் யாரிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். கூட்டம் ஆரம்பித்தோடனே அவ பேசி ஒரு முக்கால் மணி நேரம் பேசினோடனே ஒரு பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. நான் சொன்னேன், அவ சொல்றா, தமிழ்நாட்டில் உள்ள வகுப்பறைகள் வந்து செவ்வக வடிவத்தில் இருக்கிறது. இந்தியா முழுக்க அப்படிதான் பெரும்பாலான வகுப்பறைகள் செவ்வக வடிவில் இருக்கிறது. அதில் ஒரு டீச்சர் நின்று கொண்டு போதித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு முப்பது நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒருவேளை அந்த டீச்சரே தப்பா போதிக்கிற ஒரு ஆளா இருந்தால் இந்த நாற்பது பேருடைய வாழ்க்கை அல்லது கல்வி என்னவாகுது? அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கிடெக்ட்ல இருந்து இந்த கல்வி வகுப்பறைகளை மாற்ற வேண்டி இருக்கிறது அப்படின்னு அவ ஒரு விஷயத்தை சொன்னான். எல்லா கல்வி வகுப்பறைகளும் வட்ட வடிவத்தில் இருக்க வேண்டும். நாற்பது பேர் வட்டமாக உட்கார வேண்டும். இந்த வட்டத்தில் ஒருவராக டீச்சர் உட்கார வேண்டும். டீச்சரிடமிருந்து பல செய்திகளை மாணவர்களும், மாணவர்களிடமிருந்து பல செய்திகளை ஆசிரியர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கவிஞர் எழுதுகிறார், மாணவர்களே பாடமாகிறார்கள் சில போது, பக்கத்தில் இருப்பவன் மேல் வெறுப்பு மேலிட்டால் அவர்கள் காய் விட்டுக் கொள்கிறார்கள், பழம் விட்டுக் கொள்வதற்கு வசதியாக என்று ஒரு கவிதை எழுதுகிறார். இப்போ ரெண்டு குழந்தைங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னா நீ காயா பழமா, இப்படி அழுத்துனா பழம், இப்படி பண்ணா அவ்வளவுதான். ஆனால் ஒரு டீச்சரால் அப்படி இருக்க முடியாது. நான் என் சாவு கூட நீ வரக்கூடாது என்று சொல்பவர் தான் டீச்சராக இருக்கிறார். நாம இருக்கிறோம். குடும்ப உறவுகள் அப்படித்தான் பின்னப்பட்டு இருக்கிறது. அப்ப குழந்தைகளிடமிருந்து வன்மம் இல்லாத, காழ்ப்பில்லாத, சகோதரத்துவம் உள்ள ஒரு விஷயத்தை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இருப்பதற்கு ரெண்டு பேருமே கற்றுக்கொள்ளலாம். அதனால் வகுப்பறைகள் செவ்வக வடிவத்தில் இருப்பதை விட்டுவிட்டு வட்ட வடிவமாக மாற்ற வேண்டும் என்று அவள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அந்த மேடையில் என் மகள் பேசிக் கொண்டிருந்த போது ஆறு முறை நான் மேடையை விட்டு கீழே இறங்கி பின்னாடி போய் நின்று தேம்பி தேம்பி அழுதேன். இந்த பொண்ணு நம்ம வீட்டில் தானே இருக்குது, நம்ம வீட்டில் தானே வளருது, இந்த பொண்ணுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சு எனக்கு தெரியும். என் பொண்ணோட பெருமைகளை எல்லாம் பேசுவதற்கு அந்த பொண்ணை யார் வீட்டு பொண்ணு பொண்ணா வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவள் சொன்ன ஒரு விஷயத்திற்கு மேடையை விட்டு கீழே இறங்காமல் மேடையிலேயே நான் கதறி அழுதேன். அது என்னன்னா, அவ சொல்றா, எங் எங்க வீட்டில் மாடியில தான் நாங்கள் நானு எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் படுத்துனுப்போம். எங்கள் வீட்டில் அஞ்சுலேருந்து அஞ்சரை மணிக்குள்ள கண்டிப்பாக ஒரு சைக்கிள் பெல் கேட்கும். எங்கள் வீட்டில் தமிழ் ஹிந்து பேப்பர் வாங்குறாங்க. அந்த தமிழ் ஹிந்து பேப்பர் போடுற பையனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் செல்லில் அலாரெல்லாம் வச்சு எழுந்திருப்பேன். ஆனால் ஒரு நாளும் நான் கீழே இறங்கி வர்றதுக்குள்ள அவன் சைக்கிள் போயிடும். ஒரு நாள் கூட நான் காஃபி போட்டு கொடுத்ததே இல்லை. ஏன் அந்த பையனுக்கு நான் ஒரு காஃபி போட்டு கொடுக்கணும்னு நினச்சேன்னா, தினந்தோறும் அந்த பையன் மூன்றரை மணிக்கு எழும்புகிறான்.
நாலு மணிக்கு மெட்ராஸ்ல இருந்து வருகிற பஸ்ல போய் பேப்பர் பண்டலை ரிசீவ் பண்றான். நாலு மணிக்கு தொடங்குற அவன் பயணம் ஏழரை எட்டு மணி வரையிலும் நீளுகிறது. ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது வீடுகளுக்கு அவன் தமிழ் இந்த பேப்பரை வீசி அடிக்கிறான். எட்டிலிருந்து எட்டரை மணிக்குள்ளாக அவன் தன்னுடைய வீட்டுக்கு போய் குளிச்சு ரெடியாகி அவசர அவசரமாக ஒரு சைக்கிளை எடுத்துக்கின்னு என் கிளாஸ்க்கு வந்து என் பக்கத்துல உட்கார்ந்து என்னோடு பிளஸ் ஒன் படிக்கிற சுதாகர் தான் அந்த பையன் என்பதனால் அவனுக்கு எப்படியாவது ஒரு காஃபி கொடுக்க வேண்டும் என்று நானும், நம்ம கூட படிக்கிற பொண்ணு வீட்டுக்கு பேப்பர் போடுற நிலைமையில் நம்ம வாழ்க்கை இருந்து விட்டதே, அவள் முகத்தில் கூட நம்ம முழிக்காமல் இருட்டிலேயே கரைந்து விட வேண்டும் என்று சுதாகருடைய சைக்கிள் வேகமாக போய்கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரியானது இல்லை, அது மிகுந்த மேடும் மிகுந்த பள்ளமும் நிறைந்தது என்று என் பெண் பேசிய போது மேடையிலேயே நான் தேம்பி தேம்பி அழுதேன். நண்பர்களே, நாம் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை இல்லை.